ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு, துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் எழுபது. தபோ வித்யா ச விப்ராணாம் நிஸ்ரேயச கரே உபே தே ஏவ துர்விநீதஸ்ய கல்பதே கர்த்துரன்யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தப தவங்கள், வித்யா அறிவு, ச கூட, விப்ராணாம் பிராமணர்களின், நிஸ்ரேயச முன்னேற்றத்திற்கு மிகவும் சாதகமாக இருப்பதன், கரே காரணங்களாகும், உபே அவை இரண்டும், தே அத்தகைய தவமும் அறிவும், ஏவ உண்மையில், துர்விநீதஸ்ய அத்தகைய ஒருவர் நற்பண்புகள் இல்லாதவராக இருக்கும்போது, கல்பதே ஆகிறார், கர்த்து செய்பவருக்கு, அந்யதா நேர்மாறான. டிரான்ஸ்லேஷன். பிராமணர் ஒருவருக்கு தவமும் கல்வியும் உயர்ந்த நன்மையளிப்பவை ஆகும். ஆனால் நற்பண்புகள் இல்லாத ஒருவனுக்கு அத்தகைய தவமும் கல்வியும் மிகவும் ஆபத்தானவை ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ரத்தினம் மிகவும் மதிப்புக்கு மதிப்புக்குரியது, மிக மதிப்பு உயர்ந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் நாகத்தின் தலையில் அந்த ரத்தினம் விலைமதிப்பில்லாத ரத்தினம் இருக்கும்போது அது ஆபத்துடையதாக இருக்கிறது. அதைப் போலவே பக்தனல்லாத பௌதிகவாதி ஒருவன் கல்வியிலும் தவத்திலும் பெரும் வெற்றி பெற்றவனாக இருந்தால் அந்த வெற்றி சமுதாயத்திற்கே ஆபத்தை விளைவிக்க கூடியதாகும். உதாரணமாக பெயரளவே ஆன கற்றறிந்த விஞ்ஞானிகள் மனித குலத்திற்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அணு ஆயுதங்களை கண்டுபிடித்து உள்ளனர். எனவே தலையில் ரத்தினம் உள்ள பாம்பு கூட ரத்தினம் இல்லாத பாம்பைப் போல் மிகவும் ஆபத்தானதுதான். துர்வாச முனிவர் யோக சக்திகளை கொண்ட மிகவும் கற்றறிந்த ஒரு பிராமணர் ஆவார். ஆனால் அவர் நற்குணமில்லாதவராக இருந்ததால் அவரது சக்தியை உபயோகிக்கும் முறை அவருக்கு தெரியவில்லை. எனவே அவர் மிகவும் ஆபத்தானவராக விளங்கினார். யோக சக்திகளை தன்னுடைய சுயநலத்திற்காக உபயோகிக்கும் ஆபத்தான ஒருவருக்கு பகவான் கிருஷ்ணர் ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டார். எனவே இயற்கை சட்டங்களின்படி சக்தியை இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்வதானது அதை செய்தவனுக்கே பெரும் தீங்காக முடிகிறது.
சமுதாயத்திற்கல்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் நான்கு துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் எழுபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.